ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் வாகனம் உறுதியா இருக்கணும். காரும் தான் லட்சியம். ஒவ்வொரு வீட்லயும் குறைந்தபட்சம் ஒருத்தருக்கு நிரந்தர வருமானம் கிடைக்கணும்.
கொடுப்போம் இல்ல, கிடைக்கும் இல்ல, செய்வோம் இல்ல, இருக்கணும். எல்லார் வீட்லயும் பைக் இருக்கணும், வீடு இருக்கணும். பைக் இல்லைன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? இல்ல புதுசா பைக் வாங்கணும்னு ஆசை வச்சிருக்கீங்களா? இந்த லோனு, இஎம்ஐ, கடன் இப்படி எல்லாம் போயிடாதீங்க. அண்ணா ஆட்சிக்கு வந்ததும் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பைக் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு. 2026ல தேர்தலில் ஜெயிச்சதும் பைக்கு, வீடு, காரு, வேலை வாய்ப்பு இதெல்லாம் தரேன்னு சொன்னீங்களே, எங்கங்க ஐயா? Bro, it's very wrong bro. நான் எப்ப தருவேன்னு சொன்னேன்? இருக்கணும் தானே சொன்னேன். எனக்கு தமிழ்நாட்டு மக்களை பத்தி ரொம்ப நல்லாவே தெரியும். கண்டிப்பா நான் ஆட்சிக்கு வந்ததும் கேள்வி கேட்பாங்கன்னு தெரியும். அதனாலதான் இருக்கணும் அப்படின்னு சொன்னேன். நாங்க வாங்கி தரோம்னு சொல்லவே மாட்டோம். அண்ணா, சர்க்கார் படத்துல இந்த இலவசங்களா இருக்க கூடாதுன்னு சொல்லி எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைச்சிங்க. நம்ம பசங்களும் இதை பார்த்து சட்னி அரைக்கிறாங்கன்னு கூட பார்க்காம மிக்ஸி தூக்கி போட்டு உடைச்சானுங்க. டிவில ஓடுறது உங்க படமா இருந்தா கூட இலவசம் வேணான்ற ஒரே காரணத்துக்காக அதையும் தூக்கி போட்டு உடைச்சானுங்க. இப்ப நீங்களே இலவசம் தரீங்களேண்ணா. டேய், நான் எப்படா தரேன்னு சொன்னேன்? இருக்கணும், கிடைக்கணும்னு ஆசைப்பட்டேன், அவ்வளவுதான். உங்களுக்கு வீடு இருக்கணும், வேலை இருக்கணும், பைக் இருக்கணும், உங்களுக்காக ஆசைப்பட்டது தப்பா? என்ன பார்த்து கேள்வி கேக்குறீங்க.